அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசி தேங்காய் வேர்க்கடலையை வச்சு ஒரு அருமையான டிஃபன் ரெசிபியும் அதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா கெட்டியான மாவை அரைச்சிட்டு அதே அளவுக்கு ஒரு மடங்கு தண்ணியை விட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் நீர்க்க இருக்கலாம், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம வெறும் அரிசி மாவில் தான் நம்ம இந்த டிஃபனை பண்ணுவோம். இந்த தடவை நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அரிசியை வந்து அரைச்சி அந்த மாவில் இப்போ நம்ம அந்த டிஃபன் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புதுவிதமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உப்போடு சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். கடாயில் நம்ம ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். டிஃபன் ரெசிபி தேங்காய் எண்ணெயிலே பண்ணலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையோடு சேர்த்து வறுத்துப்போம். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபடட்டும். ஒரு துண்டு இஞ்சியை தோல் சீவி சீவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவல். ரெண்டு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடி ஆயாச்சு. இப்போ இதில் நம்ம தேங்காய் துருவல் சேர்க்க போகிறோம். சின்ன தேங்காய் ஒரு முழு தேங்காயை ஃபுல்லாக உடச்சி இந்த மாதிரி தேங்காய் துருவலாக ரெடி பண்ணியிருக்கோம். எவ்வளோக்கு எவ்வளோ தேங்காய் சேர்க்குறோமோ இன்னும் நல்லா டிஃபன் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துடலாம். தாளித்ததோடு சேர்த்து தேங்காய் துருவலையும் மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த டிஃபனை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க எல்லாருமே. தேங்காய் துருவலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஒரு ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். தேங்காயை வந்து ஒரு ஒரு நிமிஷம் பாருங்கள், தாளித்ததோடு சேர்த்து கலந்து விட்டுட்டோம். இப்போ இங்கே வந்து நம்ம ஆல்ரெடி மாவை நீர்க்க கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நம்ம கைவிடாத கெட்டி தட்டாமல் அப்படியே கிளறி விடணும். டைம் ஆகி கிளற கிளற அப்படியே பேனில் ஒட்டாமல் வரும். அது வரைக்கும் நம்ம இதை கிளறணும். அப்படியே அந்த மாவை ஆட் பண்ணலாம். பாருங்கள், சேர்க்க சேர்க்க மெதுவாக அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா மாவையும் ஆட் பண்ணிடலாம். மொத்தமாக நம்ம கலந்து விட்டுருவோம்.
நான் சொன்ன மாதிரி எப்போவும் நம்ம டேரெக்டாக அரிசி மாவில் தான் இந்த மாதிரி போட்டு பண்ணுவோம். தாளிச்சிட்டு தண்ணியை விட்டுட்டு அதில் அரிசி மாவை போட்டு நம்ம கிளறுவோம். இதே மாதிரி ஒரு தடவை மாவாக ரெடி பண்ணி அதை இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீர்க்க இருக்குது, டைம் ஆக, ஏன்னா அந்த அரிசி வந்து வேகணும், அதனால தான் நம்ம தண்ணி விட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா டைம் ஆகி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பாருங்கள். நான் கொஞ்சம் நேரம் கழித்து உங்களுக்கு காட்டுறேன். நல்ல ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சி வந்துடும். அது வரைக்கும் நம்ம இதை கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அரிசியெல்லாம் நம்ம அரைச்சி போட்டது நல்லா வெந்து சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். பேனில் ஒட்டாமல் வந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. இப்போ இதை செக் பண்ணுறதுக்கு கையில் வந்து லேசாக தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ஒட்டாமல் வரணும். ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். நம்ம பிளேட்டில் கொட்டி ஆற வச்சது எல்லாத்தையும் பாருங்கள், இந்த மாதிரி கொழக்கட்டைகளாக உருட்டி இட்லி பிளேட்ஸில் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். எங்களுக்கு வந்து பாருங்கள் மூணு பிளேட் வந்திருக்கு. எல்லா பிளேட்லேயுமே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து லேசாக கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஒரு பிளேட்டாக நம்ம உள்ளே இறக்கி வச்சிடலாம். எங்கள் ஃபேமிலியில் ஒரு நாலஞ்சு மெம்பர்ஸ் இருக்கிறனால நாங்கள் இந்த குவான்டிட்டி போட்டு பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு ஏற்றவாறு கூட குறைச்சி நீங்கள் பார்த்து போட்டு பண்ணிக்கலாம். மூடி வச்சிடலாம். மூணு பிளேட்டே வச்சாச்சு, மூடி வச்சுருவோம். பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் சைட் டிஷ் பண்ணலாம், நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், பெருங்காயம். ஃபஸ்ட்டு இது ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். பருப்பெல்லாம் லேசாக சவக்க வறுபட்டு வரட்டும். பருப்பெல்லாம் தாளித்து ரெடியானதுக்கப்புறம் இப்போ இதில் பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். காரத்துக்கு நான் இன்றைக்கி சின்ன பச்சை மிளகால ரெண்டு போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டிஃபனுக்கு இந்த சைட் டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளி பழம் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். இது மீடியம் சைஸில் ஒரு ஆறு தக்காளி பழம் இருக்கும். இப்போ தக்காளி பழத்தை ஆட் பண்ணிட்டாச்சு. தாளிச்சதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபைனாக கட் பண்ணி பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம்.
இப்போ ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். உப்பு மஞ்சள் பொடி தக்காளி பழத்தோடு சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தக்காளி பழம் நல்லா வதங்கி வரணும், இருக்கட்டும். தக்காளி பழம் நம்ம போட்டதெல்லாம் பாருங்கள், நல்லா சுருளை வதங்கி வந்தாச்சு வெந்து. இப்போ இதில் நம்ம கடலை மாவு கரைசலை சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கடலை மாவை நீர்க்க கரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இதே கப்பில் இன்னொரு கப்பும் நம்ம வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த சைட் டிஷ் வந்து கொஞ்சம் நீர்க்க இருந்தால் தான் நல்லாயிருக்கும். டைம் ஆக கரெக்டாக வந்துடும். சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். கடலை மாவோடு சேர்ந்து கொதித்து நல்லா பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு பாருங்கள். நல்லா திக்கான கிரேவி, தக்காளி பழம் போட்டு கடலை மாவு கிரேவி அருமையாக ரெடி ஆயாச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். கொழக்கட்டையெல்லாம் ரெடியாகி பிளேட்ஸ் எடுத்து நம்ம வெளியே வச்சுட்டோம். பாருங்கள், எல்லாமே அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடியாகிருக்கு அப்படின்னு. அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குது. அப்படியே நம்ம சுட சுட சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரைச்ச அரிசி மாவில் பண்ண ஒரு அருமையான சாஃப்ட் கொழுக்கட்டை, சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண தக்காளி கடலை மாவை வச்சு ஒரு கிரேவி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டோட காம்பினேஷன் பாருங்கள். நான் உங்களுக்கு ஒரே ஒரு கொழுக்கட்டை எடுத்து காட்டுறேன். அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, உள்ளேயும் பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.